Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம். ஸோ இந்த தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா office assistant, driver, night watchman சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அக்டோபர் மாதம் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்தது. நவம்பர் மாதம் லாஸ்ட் டேட்டாக வந்து கொடுத்துருந்தாங்க. பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் டேட் அப்படின்றத கொடுத்துருந்தாங்க. இந்த ஒரு பணியிடத்துக்காக ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் ப்ளஸ் வந்து இன்டர்வியூ அப்படின்றது வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ என்னைக்கு என்ன விவரங்கள் அப்படின்றத அஃபிஷியலாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு பணியிடத்துக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்னா எந்த போஸ்டிங் விண்ணப்பிச்சிருக்கீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அஃபிஷியலாக இவங்க வந்து உங்களுக்கு கால் லெட்டர் ஏதாவது இன்டிமேஷனாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா இன்டர்வியூ டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கால் லெட்டர் வரல அப்படின்னாலும் இந்த இன்டர்வியூக்கு நீங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்களா இல்லையான்றதை அஃபிஷியலாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்ளை பண்ணும்போது எந்த வெப்சைட்டில் பண்ணீங்களோ அதே வெப்சைட்டில் தான் இந்த ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் லிஸ்ட்டும் டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டர்வியூ டேட்டு என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணுன்றதை இப்போ வந்து பார்க்கலாம். ஸோ நேர்காணல் அழைப்பாணைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படி வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இன்டர்வியூ வந்து நடத்துகிறாங்க. ஸோ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம், மாநகர உரிமையியல் நீதிமன்ற கட்டிடம், இரண்டாம் தளம், உயர் நீதிமன்ற வளாகம். ஸோ ஹைகோர்ட்டுடைய கேம்பஸில் தான் இந்த இன்டர்வியூ அப்படின்றது நடக்குது. இதுவும் வந்து ஒரு வகையில் பார்த்திங்கன்னா நீதித்துறையுடைய டைஅப்பில் உள்ள ஒரு தீர்ப்பாயம் தான். ஸோ விற்பனை வரி தீர்ப்பாயம், நம்ம க இது ரெட்ரஸல் கமிஷன் இருக்குல்ல, ஸோ அதே மாதிரி இது வந்து விற்பனை வரிக்கான மேல்முறையீட்டு தீர்ப்பாயம். இது வந்து கோர்ட் நீதித்துறை சார்ந்த ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டு தான். ஸோ இதில் வந்து வேகன்சிஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. Office assistant, driver, night watchman, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. இதற்கு வந்து விண்ணப்பதாரர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இருபத்தி அஞ்சாம் தேதி சனிக்கிழமை அன்றைக்கி இன்டர்வியூ நடக்குது. எங்கன்னா சென்னையில் தான் நடக்குது, ஹைகோர்ட் கேம்பஸில் தான் நடக்குது. ஸோ எங்கே எங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம், மாநகர உரிமையியல் நீதிமன்ற கட்டிடம், ச இரண்டாம் தளம், உயர்நீதிமன்ற வளாகம். ஸோ உயர்நீதிமன்ற வளாகத்தில் இன்டர்வியூ நடக்குது. எட்டரை மணிக்கு வந்து அரைவாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேர்வுக்கான அனுமதிக்கப்பட்ட அனுமதி முற்றிலும் தற்காலிகமானது. ஆவணங்கள் சரிபார்ப்பு மற்றும் விண்ணப்பத்தில் உள்ள உரிமை கோரலுடன் தொடர்புடைய பிற விவரங்கள் ஆகியவற்றின் முடிவுகளுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன இன்டர்வியூ வந்து டெஸ்ட் பண்ணுறாங்கன்னா வாசித்தல் திறன் தேர்வு மற்றும் நேர்காணல் தேர்வுக்கு மேலே குறிப்பிட்டுள்ள நேரத்திற்கு முப்பது நிமிடங்களுக்கு முன்பதாக. ஸோ பார்த்திங்கன்னா எட்டரை மணி சொல்லியிருக்காங்க, எட்டு மணிக்கு அங்கே இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. உரிய நேரத்தில் வராத விண்ணப்பதாரர்களுடைய நேரம் வந்து எப்போதும் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. நேர்காணலுக்கு வரும்போது இந்த அழைப்பாணையை தவறாமல் கொண்டு வர வேண்டும். அழைப்பாணை கடிதம் இல்லாமல் எந்த ஒரு விண்ணப்பதாரருக்கும் நேர்காணல் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலைபேசிகள், புத்தகங்கள் மற்றும் வேறு எந்த மின்னணு சாதனங்களும் தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் கொண்டு வரணும்னா அனைத்து கல்விச் சான்றிதழ்கள் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்னலாம் கொடுத்தீங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. Community certificate, T C, family card, employment card, four four wheeler licence இருந்தால் ஃபோர் வீலர் லைசன்ஸு, டிசபிலிட்டியாக இருந்தால் அதற்கான சான்றிதழ், அப்புறம் வேறு ஏதாவது முன்னுரிமை சான்று, ஃபஸ்ட் கிராஜுவேட்டு, கோவிடில் பேரண்ட் இழந்தவங்க, டெஸ்டிடியூ விடோ, இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருமே அந்தந்த ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்டை எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. நேர்காணல் அழைப்பு கடிதம் பெறுவது மட்டுமே வேலைக்கான உத்தரவு என்று கருதப்படாது. விண்ணப்பதாரர்கள் மட்டுமே நீதிமன்ற வளாகத்திற்குள் அனுமதிக்கப்படுவார்கள். ஸோ இந்த இன்டர்வியூ லெட்டர் காட்டினீங்கன்னா தான் உள்ளே வந்து அலோவ் பண்ணுவாங்கன்றதை சொல்லியிருக்காங்க. எந்தவித சிபாரிசும் ஏற்றுக்கொள்ள மாட்டாது. நீர் நேர்காணலில் கலந்து கொள்வதற்காக எந்தவித பயணப்படியும் வழங்க மாட்டோன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ செலக்ட் ஆன கேண்டிடேட் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக் வைஸாக கொடுத்துருக்காங்க. எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க. So application number, first register number, application number, candidate name, date of birth, எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஓஏக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ என்ன போஸ்ட்னு பார்த்துடலாம். ஸோ போஸ்ட் நேம் மென்ஷன் பண்ணல, ஆனால் அப்ளிகேஷன் நம்பர் மட்டும் கொடுத்துருக்காங்க. என்ன பணியிடம்ன்றதை செக் பண்ண ஒரு தடவை. ஸோ இரவு காவலரன் கூடிய தூய்மை பணியாளர். ஸோ இவங்களுக்கு தான் ஃபஸ்ட் இன்டர்வியூ நடத்துகிறாங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு அடுத்து வந்து நடத்துவாங்க. இரவு காவலரன் கூடிய தூய்மை பணியாளர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது எத்தனை பேர் வந்து இன்டர்வியூக்கு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு பேர் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண போகிறாங்க. நூற்றி இருபத்தி நாலு பேருக்கும் குறிப்பிட்ட டைமில் வந்து இன்டர்வியூ நடக்குது. அடுத்ததாக இரவு காவலர் தூய்மை பணியாளர் பணிக்கான நேர்காணலுக்கு அழைக்கப்படும் வேலைவாய்ப்பு அலுவலகம் மற்றும் மதுரை மூலம் பெறப்பட்ட விண்ணப்பதாரர் பட்டியல். ஸோ இது எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாக ரெஃபர் பண்ணியிருக்கிற கேண்டிடேட் லிஸ்ட்டு. ஸோ இது ஃபுல்லாகவே மதுரையிலேருந்து தான் போயிருக்காங்க. மதுரையிலேருந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் மூலியமாக கேண்டிடேட் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அஞ்சு பேர் வந்து இதில் வந்து போகிறாங்க. ஸோ இந்த அஞ்சு பேர் வந்து எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாக போகிறாங்க. அடுத்தது பார்த்துடலாம். ஸோ இரவு காவலன் கூடிய தூய்மை பணியாளர் விண்ணப்பித்த கீழ்கண்ட விண்ணப்பதாரர்கள் அறிவிக்கையில் கொடுக்கப்பட்ட வயது வரம்பிற்கு உட்படாததால் இந்த விண்ணப்பதாரர்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ ரிஜெக்ட் ஆன அப்ளிகேஷன் நம்பரும் வந்து இதில் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பத்தொம்போது பேர் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்றதையும் இந்த மேல் விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் அஃபிஷியலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய அஃபிஷியல் வெப்சைட் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்களும் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்டர்வியூக்கு செலக்ட் ஆன கேண்டிடேட் லிஸ்ட் ஃபஸ்ட்டு இருக்குது. அப்புறம் வந்து எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாக போனவங்க லிஸ்ட்டு ரெண்டாவதாக இருக்குது. ஸோ ரிஜெக்ட் ஆன கேண்டிடேட் லிஸ்ட்டு மூணாவதாக இருக்குது. ஸோ இந்த பணியிடத்துக்கு நீங்களும் விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்கள் நேம் இருக்கா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.